நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபிரேயர் ஒன்று ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். இவரை எல்லாவற்றுக்கும் உரிமையாளராக்கினார். இவர் வழியாக உலகங்களை படைத்தார். கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சு பதிவாகவும் விளங்கும் இவர் தம் வலிமைமிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமைமிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இவ்வாறு இறைமகன் வானத்துதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பேராக பெற்றார். அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார். ஏனெனில் கடவுள் வானத்தூதர் எவரிடமாவது நீ என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும், நான் அவருக்கு தந்தையாயிருப்பேன், அவர் எனக்கு மகனாயிருப்பார் என்றும் எப்போதாவது கூறியதுண்டா? மேலும் அவர் தம் முதற் பேரான இவரை உலகிற்கு அனுப்பிய போது கடவுளின் தூதர் அனைவரும் அவரை வழிபடுவார்களாக என்றார். வானத்தூதரை குறித்து அவர் தம் தூதரை காற்றுகளாகவும் தம் பணியாளரை தீப்பிழம்புகளாகவும் செய்கிறார் என்றார். தம் மகனை குறித்து இறைவனே என்றும் உள்ளது உமது அரியணை, உம் ஆட்சியின் செங்கோல் வளையாத செங்கோல், நீதியே உமது விருப்பம், அநீதி உமக்கு வெறுப்பு. எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள் மகிழ்ச்சி நெய்யால் உம் மீது அருள் பொழிவு செய்து அரச தோழரினும் மேலாய் உயர்த்தினார் என்றார். சிந்தனை. கிறிஸ்துவின் சிறப்பையும் மகிமையையும் இங்கு நாம் பார்க்க முடிகிறது. நம் கடவுள் பேசும் கடவுள். அவர் நம் முன்னோரிடம் பலர் வழியாக பேசினார். இறுதியாக தாம் பேசி வேண்டிய அனைத்தையும் தம் மகனாகிய இயேசு கிறிஸ்து வழியாக பேசியுள்ளார். இந்த இறை மகனுடைய மாட்சிக்கு ஈடு இணை இல்லை. கிறிஸ்து இறைவாக்கினர்களுக்கெல்லாம் மேலான இறைவாக்கினர். அவரே இறைவாக்கும் கூட. கிறிஸ்து வானத்தூதரை விட மேலானவர் என இப்பகுதி அறிக்கையிடுகிறது. கிறிஸ்துவை வானத்தூதருடன் ஒப்பிட வேண்டிய அவசியம் என்ன?
கடவுள் எல்லாம் கடந்தவர். அவரது மறைப்பொருள்களுக்குள் நுழைவது இயலாது. எனவே மனிதர்களால் நெருங்க இயலாத தொலைதூரத்தில் இருக்கும் உன்னதரான கடவுளுக்கும் மனிதருக்கும் இணைப்பு பாலமாக வானதூதர்கள் செயல்பட்டதாக யூதர்கள் நம்பினர். இத்தகைய பின்னணியில் இறைவனை வெளிப்படுத்தி நம்மோடு உறவு கொள்ள வந்த இறைமகன் நம்முள் ஒருவராக இருந்தாலும் எல்லா வானதூதரையும் விட மேலானவர் என வலியுறுத்துவது அவசியமாயிற்று. எனவே அனைத்திற்கும் மேலான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் முழுமையாய் பற்றி கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.